இன்றைக்கி ஃபேட்டி லிவருக்கான ஸ்பெஷல் டெஸ்ட், அதில் Fibroscan CAP அப்படிங்கிற அந்த டெஸ்ட் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக ஃபேட்டி லிவருக்கு வந்து நம்ம பார்க்குற ஒரு டெஸ்ட் வந்து Fibroscan. அதில் ஒரு ஸ்பெஷல் மெத்தட் தான் இந்த கேப் அப்படிங்கிறது வந்து. ஸோ அது என்னங்கிறத பார்க்கலாம். ஃபேட்டி லிவர் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளோட லிவரில் வந்து கொழுப்பு சத்து போய் டெபாசிட் ஆகி இருக்கிறத தான் நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து பிளட்டில் நிறைய டைப் கொலஸ்ட்ரால்ஸ் இருக்குது. நம்ம வந்து குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய சொல்கிறோம். அதில் ஒரு டைப் தான் இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் அப்படிங்கிற அந்த கொலஸ்ட்ரால். இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் தான் நம்ம பிளட்ல இருந்து லிவரில் போய் வந்து டெபாசிட் ஆகிற கொலஸ்ட்ரால். ஸோ நம்ம பிளட் டெஸ்ட் பார்த்தாலே இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் பிளட்டில் கொலஸ்ட்ரால் நார்மலாக இருக்கிறவங்களுக்குமே இந்த ஃபேட்டி லிவர் வந்து வர முடியும். ஸோ அந்த ஃபேட்டி லிவர் ஒருத்தங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதில் ஃபேட் எவ்வளோ பர்சன்டேஜ் லிவரில் டெபாசிட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டெஸ்ட் தான் இந்த Fibroscan CAP அப்படிங்கிறது. ஸோ இது நம்ம நார்மல் ஸ்கேன் மாதிரி நம்ம வயிறுக்கு மேலே வச்சு பார்க்குற ஸ்கேன் தான். நம்ம இது எதுவும் இதனால் வலி எதுவும் வரப்போகிறதில்ல. ஸோ இந்த ஸ்கேனில் வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த கேப். கேப்பில் வந்து நார்மலாக ஸ்கேனில் வந்து ஃபேட்டி லிவர் கிரேட் மட்டும் இருக்கும். இதில் வந்து அக்யூரேட்டாக எவ்வளோ பர்சன்டேஜ் ஃபேட் இருக்குது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வந்து தெரியும். ஒரு வேல்யூவே நம்மளுக்கு வந்து தெரியும், நம்பர் வந்து கிடைக்கும். யூஸ்வலாக அந்த நம்பரில் வந்து 240 240க்கு கீழே இருக்கிறது வந்து ரொம்ப மைல்டு கிரேட். அதே இது 280க்கு மேலே போயிடுச்சுன்னா, 280க்கு மேலே போயிடுச்சுன்னா ரொம்ப சிவியராக வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட லிவரில் வந்து ஃபேட் டெபாசிட் ஆகிருக்குது அப்படிங்கிறத வந்து இது வந்து குறிக்குது. ஸோ அப்படி அதிகமாக இருக்கிறப்ப அடுத்த லெவல் என்ன ஆகும்னா லிவர் வந்து ரொம்ப பாதிக்க ஆரம்பிக்கும். அதை வந்து அந்த ஸ்டிஃப்னஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கோர் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லுது. ஸோ இந்த ஃபைப்ரோஸ்கேனில் ரெண்டு முக்கியமான ஸ்கோர்ஸ், ஒன்று வந்து கேப் ஸ்கோர், இன்னொன்று வந்து ஸ்டிஃப்னஸ் அப்படிங்கிறது பார்க்குறோம். இந்த கேப் அப்படிங்கிறது ஒன்லி இந்த ஃபேட்டி லிவருக்காகவே பார்க்கக்கூடிய ஒரு ஸ்கோரிங் சிஸ்டம். ஸோ இந்த மாதிரி ஃபேட்டி லிவர் அதிகமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு ஒரு சில மெடிசன்ஸ் இருக்குது. பட் மிக முக்கியமான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா எடை குறைக்கிறது. இப்போ என்ன வெயிட் யூஸ்வலாக நீங்கள் இருக்கீங்களோ அதில் ஒரு 5 கிலோஸ் நம்ம வந்து குறைச்சோம் அப்படின்னா ஃபேட்டி லிவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெடிசன்ஸை விட முக்கியமான ட்ரீட்மெண்ட் வந்து வெயிட் குறைக்கிறது, ப்ளஸ் வந்து டயட் கண்ட்ரோல், ஆயில், ஸ்வீட் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து கம்மியாக வச்சுக்கணும். ஸோ ஃபேட்டி லிவர் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த Fibroscan டெஸ்ட் நம்ம பண்ணி பார்த்து உள்ள எவ்வளோ பர்சன்டேஜ் ஃபேட் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதற்கான ரெமடிஸ் நம்ம செஞ்சு அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்ஸ் கழித்து திருப்பி அந்த ஸ்கேன் பண்ணி நம்மளுக்கு அந்த ஃபேட்டி லிவர் குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிறது நல்லது. ஸோ அப்படி பண்ணும்போது இந்த ஃபேட்டி லிவர் ரொம்ப லாங் டேர்மில் கல்லீரலை ஃபுல்லாக பாதிக்காமல் நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம். பாய்.